தமிழ் மண்ணின் மனம் பரப்பும் உழைப்பின் மகத்துவத்தைச் சொல்லும் நம் பாரம்பரியத்தின் அடையாளம் அதுவே பொங்கல் திருநாள். விவசாயியின் வியர்வைத் துளிகள் பச்சை பயிர்களாய் மாறும் நேரம், அறுவடையின் மகிழ்ச்சியை உலகுக்குச் சொல்லும் திருவிழாதான் பொங்கல். ஒளியால் உலகை வாழ வைக்கும் சூரிய பகவானுக்கு நன்றி சொல்லும் நாள் சூரியப் பொங்கல். புதிதாக அறுவடை செய்த நெல்லரிசி, பால், வெல்லம் சேர்ந்து மண் பானையில் பொங்கும்போது மகிழ்ச்சியோடு முழங்கும் வார்த்தை பொங்கலோ பொங்கல். ஒரு காலத்தில் மக்கள் மழை தெய்வமான இந்திரனை மட்டுமே வணங்கினர். அப்போது கிருஷ்ண பகவான் இயற்கை முழுவதும் வாழ்வின் ஆதாரம் என்று உணர்த்தினார். இந்திரனின் கோப மழையிலிருந்து மக்களை காப்பாற்ற கோவர்தன மலை தூக்கி அன்பின் அர்த்தத்தைச் சொன்னார் கிருஷ்ணன். மனிதனின் உழைப்புக்கு துணை நின்ற மாடுகளுக்கு நன்றி சொல்லும் நாள் அதுவே மாட்டுப் பொங்கல். மாடுகளுக்கு மஞ்சள், பூ, மணிகட்டி அன்போடு அழகு செய்யும்போது நம் பண்பாட்டின் ஆழம் தெரிகிறது. உறவுகளோடு சேர்ந்து இயற்கையை ரசித்து மகிழ்ச்சியை பகிரும் நாள் காணும் பொங்கல். பொங்கல் என்பது ஒரு திருநாள் மட்டுமல்ல, உழைப்புக்கு மரியாதை, இயற்கைக்கு நன்றி, அன்புக்கும் ஒற்றுமைக்கும் அடையாளம். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எப்போதும் இன்பம் பொங்கி இல்லம் இனிமையாய் நிறங்கட்டும். நீங்கள் விரும்பினால் நான் இதையும் செய்யலாம்.